அனைத்துறவுகளுக்கும் அசுரன் வணக்கம். Tamil தேசியம் அப்படிங்கிறது வந்து இங்க தமிழ்நாட்டில் வெகுவாக பேசப்படுது. அதுவும் குறிப்பாக Tamil தேசிய கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சி என்ற கட்சி வந்த பிறகு, அதுவும் குறிப்பாக அண்ணன் சீமான் வந்த பிறகு இங்கு Tamil தேசிய தளம்ங்கிறது விரிவடைஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன இயக்கங்களாக சின்ன சின்ன அரங்கத்துக்குள்ள நடந்துகிட்டு இருந்த Tamil தேசிய கருத்தியல் இன்னைக்கு வெகுஜன அரசியலாக மாறி பொதுத்தளத்தில் அது ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கு. அதுவும் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் Tamil தேசிய கருத்தை தமிழ்நாடு முழுக்க விதைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னா கூட தற்பெருமை பேசுறாங்க, இவங்களா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஓவியர் பாலா அவர்கள் முந்தா நாள் நடந்த மூத்தவர் அவருடைய தமிழரசன் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் இதை வந்து மேடையிலே பகிரங்கமாக அவர் வந்து அறிவிச்சிருந்தார். இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத இந்த ஹைனாக்கள் கூட்டம் என்ன பண்ணுது, பெய்டு லேபர்ஸ், இப்போ இரநூறுவா போஸ்ட் போடுறதுக்கு அவங்க கொடுக்கறது அது சகஜம். ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் முட்டித்தேய திமுகவுடைய குடும்பத்துக்கும் திமுகவுக்கும் முட்டு கொடுத்தா அவங்களுக்கு இரநூறு ரூபாயோ இல்லை ஒரு வாரத்தில் ஒரு நாள் கறிக்கஞ்சியோ கோபாலபுரத்தில் வந்து ஏதாவது ஒரு எலும்பு துண்டோ இப்படி போடுவது இது இயற்கை தான். ஆனால் இப்போ அது ஒரு படி மேலே போய் என்ன பண்ணிட்டாங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வந்து இவங்க ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறாங்க. அப்படிதான் இந்த பென்னிராஜன் அப்படிங்கிறவர் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவரா. இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சாரு. இவர் நாம் தமிழர் கட்சியில மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு. நாம் தமிழர் கட்சியில நானும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருக்கிறேன். எனக்கு தெரிந்து நாம் தமிழர் கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு இருக்குது, தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு இருக்குது, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டதில்லை. இப்போ இளைஞர் பாசறையோ மாணவர் பாசறையோ மருத்துவர் பாசறையோ அல்லது லஞ்சம் ஊழல் ஒழிப்பு பாசறையோ இதுல எல்லாம் ஒருங்கிணைப்பாளர்கள் இருப்பாங்க. அதுல செயலாளர், தலைவர்கள், பொருளாளர்கள் இப்படி நியமிக்கப்படுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பொறுப்பு இதுவரை நாம் தமிழர் கட்சியில யாருக்கும் வழங்கப்படலை. அப்படி ஒரு பொறுப்பு கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட பொறுப்புல இருந்த பென்னிராஜன் அவர்கள் அந்த பொறுப்புல இருந்து வெளியே வந்துட்டாரு. அவர் ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு. அந்த கட்சிக்கு பேரு புரட்சி தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி அவர் வந்து நேத்து ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல நமக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு வருவோம். முதல்ல இந்த பென்னிராஜன் எத்தனை வருஷமாக இந்த கட்சியில இருந்தாரு அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சின்னு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சிக்கு பேர் வச்ச குழுவுல இருந்தது தான் நாங்கெல்லாம் இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த டோனை எங்கேயோ கேட்டிருக்கமே அப்படின்னு திரும்பி பார்த்தா இந்த பஞ்சம் புழைக்கிறதுக்கு இங்கிருந்து போன பெயிண்டிங் கான்ட்ராக்டர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பஞ்சம் புழைக்கிறதுக்காக வாயை வாடகைக்கு விட்டு தன்னுடைய வருமானத்தை பெருக்குவதற்காக போன அண்ணன் ராஜீவ்காந்தி இருக்கார்ல, அவர் தான் அடிக்கடி சொல்லுவாரு, நாம் தமிழர் கட்சின்னு பேர் வைக்கும் போதுல இருந்தே நான் இருந்தேன், பேர் வைக்கும் பொழுது சீமான் அவர்கள் இல்லை, சோறு வைக்கும் போது தான் அவர் வந்தார் அப்படின்னு அவர் எப்பவுமே பேசுறது உண்டு. ஆனா எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி அண்ணன் ஐயா மணிவண்ணன், ஐயா தடா சந்திரசேகர், Tamil முழக்கம் சாகுல் அமீது, அண்ணன் சீமான் அவர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து Tamil தேசிய கருத்தியலாளர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதுல சில பேர் பேர் கூட விட்டு விடுபட்டு போயிருக்கும். அப்படிப்பட்ட எல்லோரும் சேர்ந்து தான் நாம் தமிழர் கட்சிங்கிறத உருவாக்குறாங்க. நாம் தமிழர் கட்சின்னு பேர் வச்சதே நான் தான் அப்படின்னு சொல்லி திரு ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்றாரு. இப்ப பிரஸ் மீட் கொடுத்திருக்கிற அந்த பென்னிராஜன் கூட இருந்த ஒரு வயதான முதியவர் அவரும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, சீபா ஆதித்தனார் ஏற்கனவே நாம் தமிழ் கட்சின்னு ஒன்று தொடங்கி அதை வந்து வழிநடத்தி அது Tamil தேசிய கருத்துக்களை விதைத்து அதுக்கப்புறமேட்டு அது இப்போதைக்கு எடுபடாது, திராவிடத்தோட நம்ம கூட்டணி வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சு அந்த கட்சியை கலைச்சது. அப்பவே பேர் வச்சுட்டாங்க. என்னமோ இவங்க புதுசா இவங்க ஞான உதயத்துக்கு தோணுனது மாதிரி, இவங்களுக்கு என்னமோ சிந்தனை இருந்து ஆறாம் அறிவு வேலை செஞ்சது மாதிரி, இவங்களுக்கு அஞ்சறிவே வேலை செய்யறது பெருசு. இப்ப திமுகவில் இருக்கிற ஹைனாக்கள் கூட்டத்துக்கும் இந்த புறம் பேசுகின்ற அவதூறு பரப்புகின்ற நிறைய பேர் இருக்கிறான். அவதூறு பரப்புறதுல திமுக ஹைனாக்கள் இல்லை, இந்த பஞ்சத்துக்கு இருநூறு ரூபாய்க்கு எழுதுறவன் இப்படி நிறைய பேர் இருக்கிறான். முகமே தெரியாது ஃபேக் ஐடியில் எழுதுற சில பரதேசிகள்லாம் இருக்கு. இவங்களுக்குலாம் அஞ்சறிவு மூளையே வேலை செய்யாது. இதுல ஆறாவது அறிவு மூளை வேலை செஞ்சு இவங்க நாம் தமிழர் கட்சின்னு பேர் வச்சாங்க அப்படின்னு பல நாட்களாக இந்த அவதூறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்தது, Tamil தேசிய தளத்தில் இயங்குனது. அந்த கட்சியை இன்னைக்கு வழி நடத்துறாரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள், அதை எடுத்து வழி நடத்துறாரு. அந்த கட்சியில நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இருந்தேன் அப்படின்னு பென்னிராஜன் அவர்கள் சொல்றாரு. எப்பங்க நீங்க கட்சியை விட்டு வெளியில வந்தீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியே வந்த பரதேசி ஆறு வருஷமா எங்க முட்டைக்கு மயிறு பிடுங்க போனியா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா பொதுத்தளத்துல ஒரு புரட்சி தமிழர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மாபெரும் கட்சியை தொடங்கி இருக்கிற ஒரு கட்சியினுடைய நிறுவன தலைவரை பார்த்து முட்டைக்கு மயிறு பிடுங்க போனியா அப்படின்னு நம்ம கேட்கறது அது மாண்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. அப்ப அவருக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும். நல்ல பீவுருண்ட மாதிரி இருந்தாலும் உங்களுக்கான கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது மிஸ்டர் பென்னிராஜன். உங்களுக்கு ஒருவேளை மறந்துருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எந்த கட்சியில போட்டியிட்டீங்க அதையும் சமூக வலைதளத்தில் எல்லாரும் எடுத்து பகிர்ந்துட்டாங்க. நீங்க வந்து பாரதிய பிரஜா அயோக்கிய பார்ட்டி, சி ஐக்கிய பார்ட்டி அப்படிங்கிற கட்சியில விவசாய சின்னத்துல திருவண்ணாமலையில நீங்க போட்டியிட்டீங்க. நீங்க போட்டியிட்ட பொழுது உங்கள்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினாரு, தம்பி வினோத்குமார் அவர்கள் உங்கள்கிட்ட அழைச்சு பேசினாரு. அப்ப இன்னைக்கு பிரஸ் மீட்ல உட்காந்து நான் நாம் தமிழர் கட்சியில வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன், நான் உறுப்பினராக இருந்தேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நான் களமாடினேன், தீவிர பற்றாளராக தீவிர நாம் தமிழர் கட்சியினுடைய செயற்பாட்டாளராக அறியப்பட்ட நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கட்சியை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு உட்காந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துனியே உன் வாய்ஸ் தான் கொஞ்சம் போடுறேன் கேளு.
நாம் தமிழ்ல மறைமுகமா செயல்படுறதுனால தான் நாம் தமிழ் இந்த அளவுக்கு வளர்ந்துச்சு. ஓகேவா?
ஆமா உண்மைதான்.
ஆஹ் ஆனா கட்சியில இதை உறுப்பினராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னோட பேஸ்புக்லாம் நீ போய் பார்த்தோன்னா தெரியும்.
சரி சரி.
இப்ப இல்ல, இப்ப ரெண்டாயிரத்தி பதி பன்னெண்டுல இருந்து என் பேஸ்புக் நீ பார்த்தனாலே உனக்கு தெரியும்.
ஆ ஆ.
ஃபுல்லா நாம் தமிழுக்கு உண்டான வேலையை தான் ஃபுல்லா செஞ்சிருக்கேன்.
நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நிக்கணும், சீமான் அண்ணன் எதிர்த்து நிக்கணும், Tamil தேசிய அரசு எதிர்த்து நிக்கணும்.
சீமான் அண்ணன் ஏத்து நிக்கலப்பா, நீ வேற. சீமான் அண்ணன் நிக்கல, நம்ம சின்னதுல நம்ம நிக்கணும், அவ்வளவுதான்.
நீங்க அப்ப மைக்கு ஒலி வாங்கிய வந்து வேட்பாளருக்கு நீங்க ஆதரவா நீங்க செயல்பட்டு இருக்கலாமாண்ணே? மருத்துவர் கூட சேர்ந்து பயணம் பண்ணிருக்கலாம்.
எப்பா நான் தான் தெளிவா சொல்றேன்ப்பா, வேட்பாளர் திருவண்ணாமலைக்காரன் இருந்தா நான் கண்டிப்பா ஆதரவு கொடுத்துருப்பேன்ப்பா.
நீங்க எவ்வளவு நாள் அந்த கட்சியில பயணம் பண்றீங்க?
இப்ப நான் கட்சியில வந்து உறுப்பினராக இருந்து நான் செயல்படல, தெளிவா புரிஞ்சுங்க.
ம்.
உறுப்பினராக இருந்து நான் செயல்படல, உறுப்பினராக இருந்து நான் செயல்படல.
இதுல திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த தம்பி வினோத்குமார் அவர்கள் நேரடியாக அழைச்சு, நீங்க கட்சியில உறுப்பினரா எத்தனை வருஷமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. கட்சியில உறுப்பினரா இருந்து வேலை செய்யணும்னு அவசியம் இல்லையே, நான் வந்து களத்துல வந்து வேலை செய்யறதுக்கு நான் இதோட இருக்கேன், என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தை எடுத்து பாருங்க. டேய், ஃபேஸ்புக்கு ட்விட்டர் மட்டும்தான் அரசியலே நினைச்சிட்டு இருக்கீங்களாடா? இன்னமும் அந்த கூமுட்டத்தனத்தை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஃபேஸ்புக்கில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக போட்டுட்டா உடனே அவன் நாம் தமிழர் கட்சிக்காரனா? நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அவன் தாங்க பொய் சொல்றான். அந்த பென்னிராஜன்கிறவர் பொய் சொல்றாரு, அவர் வந்து உதார் விடுறாரு, அவர் வந்து இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு, சசிகலாட்ட அந்த பணம் வந்துச்சு, சீமான் அவர்களுக்கு இவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னு அவன் தான் அடிச்சு விடுறான். நாம் தமிழர் கட்சியில நான் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருங்கிறான். அங்க அத்தனை பத்திரிகையாளர் உட்காந்தீங்களே, யாராவது ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியில் உங்களோட உறுப்பினர் அட்டை இருக்குதா கொஞ்சம் காட்டுங்க, நீங்க உண்மையிலுமே உறுப்பினராக எந்த காலகட்டத்தில் செயல்பட்டீங்க, இல்ல அண்ணன் சீமான் அவர்களோட நீங்க நெருங்கிய படம் ஏதாவது எடுத்திருக்கீங்களா, அவரோட போய் நீங்க புகைப்படம் எடுத்ததுக்கான ஏதாவது ஒரு சான்று இருக்குதா, இல்ல நீங்க வந்து அது கூட்டத்தோட கூட்டமா கோவிந்தாவா போட்டு போட்டோ எடுத்தீங்களா, இல்ல உண்மையிலுமே நீங்க மாவட்ட பொறுப்பாளராக இருந்து போட்டோ எடுத்தீங்களா, உங்களை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்னு பரிந்துரை பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த கடிதம் ஏதாவது இருக்குதா, எதுவுமே இல்லாம உங்களை எப்படி நாங்க நாம் தமிழர் கட்சின்னு நம்புறது அப்படின்ற ஒரு கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்கலாம். பத்திரிகையாளர்களுக்கு தான் எந்த கண்டென்ட் இல்லையே. உண்மை என்னன்னா, இப்போ ஒரு மூணு நாலு நாளா கண்டென்ட்டே இல்லை. ஃபார்முலா ஃபோர் ரேஸ் கார் நடத்தினாங்க, அங்கே விபத்து நடந்துச்சு, அந்த விபத்து இதெல்லாம் வந்து வெளியில சொல்லக்கூடாது, போட்டி நிறுத்தப்பட்டதை வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு வாய்மொழி உத்தரவா வந்துருச்சு. அப்ப அதை போட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஐயா வந்து இதுக்கு போட்டார், வெளிநாடு போயிட்டாரு. இப்போ அங்கேயும் ட்ரோல் கண்டென்ட் இல்லை. அவர் தமிழ்நாட்டில் எங்கேயாவது இருந்தாவது பிரஸ் மீட்ல ஏதாவது ஒரு நாலு வார்த்தையை பேசுவார், அதை எடுத்து போட்டு கிளிகிளின்னு கிளிக்கலாம். அப்ப கண்டென்ட்டே இல்லை. கண்டென்ட்டே இல்லைங்கிறதுனால பத்திரிகையாளர்கள் இதை ஒரு கண்டென்ட் ஆக்கணும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் காலியாகுது, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாரும் வெளியேறாங்க அப்படின்னு ஒரு பின்பத்தை கட்டமைச்சு அங்கீகாரம் பெற்ற கட்சியை அங்கீகாரம் இல்லாம மாத்துறாங்களாம். எவ்வளவு பெரிய லாபி! ஐயோ, நாங்கெல்லாம் பயந்துட்டோம், நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் போயிட்டாங்க அப்படின்னு நாங்க வருத்தப்படுறோம். ஏய், ஒருத்தன் போனா ஆயிரம் பேர் உள்ள வர போறான். நாம் தமிழர் கட்சியில இந்த மாதிரி தேவையில்லாத ஆணிகள். இப்போ உண்மையிலுமே பென்னிராஜன் அவர்கள் உறுப்பினரா இல்லையாங்கிறது அவர் பேசின ஆடியோலயே தெரியுது. அவர் உறுப்பினரே கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாரதிய பிரஜா அயோக்கிய பார்ட்டி ஐக்கிய பார்ட்டியில அவர் ஒரு வேட்பாளராக போட்டியிடுறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, மண்ணின் மக மைந்தனுக்கு தான் நீங்க சீட்டு கொடுக்கணும், மருத்துவர் ரமேஷுக்கு வந்து நீங்க ஏன் கொடுத்தீங்க, மருத்துவர் ரமேஷ் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார். அந்த பென்னிராஜன்ட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், இவ்வளவு பேசுறிய வெங்காயம், நீ தலைமை ஏற்றுக்கொண்ட கட்சி இருக்குதுல்ல, ஏன் மண்ணின் மைந்தருக்கான கட்சியா இல்ல? பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டியில அந்த மாநில தலைவர் எதனால தெலுங்குல இருந்து நீ ஏத்துக்கணும்? அவன் கட்சியில போய் தெலுங்கர் தலைமைக்கு கீழே நின்று உன்னால போட்டியிட முடியும், அங்க போய் போட்டியிட முடியுது. ஏவா வேலு தமிழ்நாட்டில் போட்டியிட முடியுது, சேகர் பாபு தமிழ்நாட்டில் போட்டியிட முடியுது, கே என் நேரு போட்டியிட முடியுது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இவர் K K S S R Ramachandran, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் போட்டி போடலாம், அதெல்லாம் வாய் திறந்து பேச மாட்டாரு. ஆனா நாம் தமிழர் கட்சியில மருத்துவர் ரமேஷ் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போட்டியிட்டாரா, அதுக்கு கேள்வி கேட்கிறாரு. அந்த ஆடியோல அவர் கேட்கிறாரு, எதுக்காக வந்து அவர் இங்க போட்டியிடணும், அவர் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவரா அப்படின்னு. யாரா இருந்தா என்னப்பா உனக்கு, திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவரா இருந்தாலும் இல்லைனாலும் அவர் பச்சை தமிழர். நீ தான் Tamil தேசியம்னு பேசுறியே, நீ Tamil தேசியத்தை வந்து நாங்க வந்து முன்னிறுத்துவோம். இப்ப நேத்து பிரஸ் மீட்ல கூட சொல்லியிருக்காரு, சீமான் அவர்களை தாண்டி எங்க கட்சி வளர்ந்துருங்க, புரட்சி தமிழர் கட்சி வந்து ஆட்சி அரியணைக்கு வருங்க. ஆ கனவு காணுங்க, அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, கனவு காணலாம். ஆனா அதுக்குன்னு கனவு மட்டுமே கண்டுகிட்டு இருக்க கூடாதுங்கய்யா, களத்துல இறங்கி வேலை செய்யணும். புரட்சி தமிழர் கட்சி அப்படின்னா அது கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன, அதை நீ பேசு. பிரஸ் மீட் போட்டு நீ அதை பேசிருக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம சசிகலா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணன் சீமான் அவர்களுக்கு பதினோரு கோடி ரூபாய் கொடுத்தாங்களாம். ஏன் எண்ணி கொடுக்கும்போது பக்கத்துல உட்காந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தியா? எப்படி உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சது? சசிகலா அவர்கள் பணம் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு எதை வச்சு நீங்க ஆதாரப்பூர்வமா சொல்றீங்க? ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்கறாங்க. கொடைக்கானல்ல சொத்து இருக்குது, ஊட்டியில சொத்து இருக்குது, பழனியில சொத்து இருக்குது, இருக்குது. அண்ணன் சீமானுக்கு இருக்கா? சீமானுடைய தம்பிகளுக்கு கூட இருக்கலாம். இப்ப பொள்ளாச்சியில மருத்துவர் ஒருத்தர் இருக்காரு, அண்ணன் சுரேஷ்குமார், அவருக்கு பொள்ளாச்சியில இடம் இருக்கு, அவர் அண்ணன் சீமானோட தம்பி தான். ஆனா அது வந்து சீமான் அண்ணன் சொத்து கிடையாது. அதே போல கொடைக்கானல்ல பல பேர் எஸ்டேட் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த கொடைக்கானல்ல எஸ்டேட் போட்டு வாங்கி போட்ட இவங்கெல்லாம் அண்ணன் சீமானோட தம்பிகள் தான். ஆனா அண்ணன் சீமானுக்கு அங்க இருக்குதா அப்படிங்கிறது தானே கேள்வி. கேட்டா சொல்லுவாங்க அவர் மனைவி பேர்ல கொடைக்கானல்ல, அவங்க மனைவி பேர்ல இருக்குன்னா அது அவங்க குடும்பத்துல வாங்கி கொடுத்ததா? எத்தனையோ முறை சொல்லியாச்சு. அப்படியே சீமான் அண்ணனுக்கு சொத்து பட்டியல் இருக்குன்னா இவ்வளவு சொத்துக்களை திரள் நிதியிலிருந்து திரட்டிட்டாங்க. அவன் சொல்ற வார்த்தை என்னன்னா, திரள் நிதியிலிருந்து திரட்டிட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து ஃபண்டிங் வருது, வெளிநாட்டுல இருந்து கிரவுட் ஃபண்டிங் வருது. டேய், உங்களுக்கு இந்த பேங்கிங் சிஸ்டம்னா என்னன்னு தெரியல, இந்த கிரவுட் ஃபண்டிங்னா என்னன்னு தெரியல. கிரவுட் ஃபண்டிங்கிறது இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் போடுறதுடா. நாங்க கேட்கிற திரள் நிதிங்கிறது இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய இந்தியர்கள் இருக்காங்கல்ல, அதுல குறிப்பா தமிழர்கள். நாம் தமிழர் கட்சி வளரணும், நாம் தமிழர் கட்சி இங்க ஆட்சி அரியணைக்கு வரணும், நாம் தமிழர் கட்சிக்கு செலவுக்கு பணம் இல்லாம திண்டாடுறாங்க, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும், மலையை காக்கணும், மண்ணை காக்கணும்னு உறுதியா களத்துல நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சிக்கு எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கொடுக்கிறதுடா. வெளிநாட்டுல இருந்து கிரவுட் ஃபண்டிங்ல பணம் போட முடியாதுடா. முதல்ல தயவு செய்து படிங்கடா, முதல்ல அந்த தேர்தல் ஆணையத்துடைய நாம்ஸை படிங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு வெளிநாட்டுல இருந்து ஃபண்டிங் வருதுன்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. கிரவுட் ஃபண்டிங்ல அப்படி நினைச்சோன்னா போட முடியாதுடா. நீங்க வேணா வெளிநாட்டுல இருக்கிற யாராவது ஒருத்தன், உங்களுடைய திமுகவுடைய ஊப்பியா இருக்கலாம், அல்லது பாஜகவினுடைய சங்கியா இருக்கலாம், அதிமுகவினுடைய அடிமையா இருக்கலாம், எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம். வெளிநாட்டுல இருக்கவங்க யாராவது ஒருத்தர் நாங்க போடுற அந்த கிரவுட் ஃபண்டிங்ல திரள்நிதி திட்டத்துல யாராவது ஒருத்தரை ஒரு ஆயிரம் ரூபாய் அங்கிருந்து போட்டு வெளிநாட்டு எண்ணுல இருந்து வெளிநாட்டு வங்கி கணக்குல இருந்து அந்த எண்ணுக்கு நீ பணத்தை போட்டு, அந்த வங்கி கணக்கு பணத்தை போட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை போடுவோம். அது போட முடியாது, அது அவதூறு. முழுக்க இந்த திமுக ஹைனாக்கள் கூட்டம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே எடுத்துட்டு வந்து வாந்தி எடுக்கிறது. அதுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் பேமெண்ட். உண்மையிலுமே பென்னிராஜன் அவர்கள் திமுகவினுடைய இணைய ஹைனாக்கள்கிட்டயோ அல்லது எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி, ஏன்னா ராஜீவ்காந்தியோட ஸ்டேட்மெண்ட்டும் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் ஒரே மாதிரி இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் பேர் வைக்கும் போதுலேருந்து நாங்கள் இருந்தோம், எங்களை மதிக்கல, எங்களை அடிச்சிட்டாங்க, எங்களை ஒதுக்கி ஒதுக்கிட்டாங்க, எங்களை நசுக்கி விட்டாங்க அப்படின்னு பேசுவாங்கல்ல. இதே போல ராஜீவ்காந்தி பேசுவது போலதான் இந்த இவர்களுடைய குரலும் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில அடையாளப்பட்ட முகங்களாக யார் இருக்கா? சீமான் மட்டும்தான் வளர்றாரு. ஏய், அண்ணன் சீமான் வளர்றாரு அப்படின்னா அவர் கூட இருக்கிற எல்லாரும் தான்டா வளருவோம். இது திமுக கிடையாதுடா, ஒரு குடும்பம் மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், மற்ற குடும்பம்லாம் பிச்சை எடுக்கும். அங்க திமுகவுக்கு கொடி நடுறவன், திமுகவுக்கு போஸ்டர் ஓட்டுறவன், ஆண்டாண்டு காலமா அந்த கட்சிக்காக உழைச்சவன், என் சித்தப்பன் பெரியப்பன் எத்தனையோ பேர் இருக்கிறான். என் கண்ணால நான் பார்த்துருக்கிறேன். எங்க சொந்த ஊர்ல என் மாமன் அவர் வீட்டு விசேஷத்துக்கு இதே திமுக குடும்பம், இதே ஐயா கலைஞர் கருணாநிதியை காப்பாற்றி வச்சிருந்து பாதுகாத்த குடும்பம், அந்த குடும்பத்தோட திருமண விழாவுக்கு ஐயா ஸ்டாலின் மடல் தான் எழுதினார். அவர் நேரடியாக கூட வரல, அவங்களுக்கு இன்னும் பொறுப்பு கொடுக்கப்படல, அவங்க ஒன்றும் முக்கியமான பொறுப்புகள் இல்லை. ஆனால் அந்த கட்சிக்கு, அந்த கலைஞர் கருணாநிதிக்கு, அந்த கோட்பாட்டுக்கு அவங்க விசுவாசமா இருக்கிறாங்க. அப்படி கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற உறவுகள்லாம் அமைச்சர் பொறுப்பு என்ன, எம்பி பொறுப்பு என்ன, மத்திய அமைச்சர் இணை அமைச்சர் பொறுப்புக்கு பேசுறது என்ன, இப்படி நிறைய பேசியிருக்கிறீங்க, நிறைய ஊற்றிருக்கீங்க. அதுல ஒரு குடும்பம் மட்டும் தான் வளருது. ஆனா நாம் தமிழர் கட்சிங்கிறது அப்படி இல்லை. அண்ணன் சீமான், அண்ணன் சீமானோட சேர்ந்து எக்கச்சக்க இளைஞர்கள் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கிறான். லட்சக்கணக்கான சீமான் உருவாயிட்டான். ஆனா இதை பத்தி எல்லாம் இவங்களுக்கு வைத்தறிச்சல் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கட்சி தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்கல, மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கல, மக்களை ஏமாத்தல, குவார்டர் கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல, மக்களை வந்து காசுக்கு கூட்டிட்டு போய் இரநூறுவா முந்நூறுவாய்க்கு டாடா ஏஸ்ல கூட்டிட்டு போய் அதை வச்சு பிரச்சாரம் பண்ணல. இப்படி எதுவுமே இல்லாம மேடையில பேசி கருத்தியலை மக்கள்கிட்ட விதைச்சு மக்களை நேரடியா போய் வீடுகளில் சந்திச்சு எந்த காசும் மக்களுக்கு வாக்காளர்களுக்கு பணமாக கொடுக்காம ஒரு கட்சி அங்கீகாரம் பெறுது, அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகாரம் பெறுறாங்க அப்படின்னு எரிச்சல் இருக்கத்தானே செய்யும். நவ தோரங்கள்லையும் பத்திக்கிட்டு எரிய தான் செய்யும். அந்த எரிச்சல் பொறுக்க முடியாம இப்படி ஒருத்தர் ரெண்டு பேரை கிளப்பி விட்டு இவங்க நாம் தமிழர் கட்சியில இருந்தாங்க, இவங்க வெளியில போயிட்டாங்க, இவங்க வெளியில போனதுனால நாம் தமிழர் கட்சி கூடாரம் உடஞ்சிரும், நாம் தமிழர் கட்சி கூடாரம் உடஞ்சிரும் நீ நினைக்கிற பாரு, அந்த கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது. நாம் தமிழர் கட்சியை சிதைக்கவோ உடைக்கவோ இந்த மாதிரி அவதூறுகளை பரப்பி இந்த மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து நிறைய சொத்து வாங்கிட்டாரு, திரள்நிதியில பணம் வாங்கிட்டாங்க, அங்க பணம் வாங்கிட்டாங்க, இங்க பணம் வாங்கிட்டாங்க, இப்படி எல்லாம் பொய் சொல்லி நீ கட்சியை உடைச்சலாம் நினைச்சேன்னு ஏன், அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ ஆம்பளையா இருந்தா, உனக்கு உண்மையிலுமே தெம்பும் திராணியும் இருந்தா தத்துவமா வா, கருத்தியலா வா, இந்த Tamil தேசிய கருத்தை நாங்கள் ஏற்க முடியாது, இந்த திராவிட தேசிய கருத்து தான் சரி அப்படின்னு எங்கள்கிட்ட தர்க்கம் பண்ணு. அதை விட்டுட்டு இவங்க வந்து Tamil தேசியத்தை வீழ்த்திடுவோம், திராவிடம் தான் இங்கே சிறந்தது அப்படின்னு. நீ என்னதான் குட்டிக்காரனை அடித்தாலும், நீ என்னதான் தலையில நின்று தண்ணியை குடித்தாலும், உங்க தலைவர் சொல்வது போல தலைக்கு கீழே நின்று தண்ணியை குடித்தாலும், இந்த லாரி மேலே தண்ணியை ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக தண்ணி மேலே லாரி ஏற்றுறாங்கன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி நீ என்ன குட்டிக்காரனை அடித்தாலும் புதிதாக தொடங்குகின்ற கட்சிகளில் திராவிடம்ங்கிற பேரே இல்லையடா. தமிழக வெற்றி கழகம் தமிழில் தான் இருக்குது. இன்னைக்கு நீ காசு கொடுத்து அந்த இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்து பென்னி ராஜன்றவரை கூட்டு வந்து நீ கட்சி ஆரம்பிக்க சொன்னில்ல, அந்த கட்சி பேரை கூட பாரு, புரட்சி தமிழர் கட்சி தான் இருக்கே தவிர புரட்சி திராவிடர் கட்சின்னு எங்கேயுமே இல்லை. திராவிடத்துக்கு ஆழ குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சங்கூதுறதுக்கான காலம் இந்த காலம்.